aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி சூன்யத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகமாய் இருந்தாலும் சரி, அல்லது பெண்ணுடைய ஜனன ஜாதகமாய் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, திதி சூன்யம் என்பது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். இந்த திதி சூன்யம் என்றால் என்ன? திதி, அதாவது திதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வந்து ராசி, நட்சத்திரம், லக்னம் இதை பூராமே தெரிஞ்சு வச்சுருப்போம். பாயிண்ட் 1. ஒரு சில பேர் அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்களுடைய ஜனன ஜாதக கட்டத்தையே பார்த்தீங்க அப்படின்னம்னா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாருமே ராசி கட்டத்தை மட்டும்தான் தெரிஞ்சிருப்பாங்க. அம்ச கட்டத்தை வந்து யாருமே வந்து நினைவில் வந்து இருக்காது. ஐயா எனக்கு வந்து 2ல் இவர் இருக்கார், 3ல் இவர் இருக்கார், 4ல் இவர் இருக்கார், 7ல் இவர் இருக்கார், இதை மட்டும் பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் மற்ற டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ திதி என்றால் என்ன? ஒரு குழந்தை வந்து ஜெனிக்கக்கூடிய திதிகள் தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ முன்னோர்கள் பார்ப்பீங்க, அதாவது இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க வந்து இறந்து போவாங்க. இறந்து போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா என்றைக்காவது ஏதாவது ராசி நட்சத்திரம் பார்க்குறது உண்டா? கிடையாது. திதிகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்க என்ன திதிகளில் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முதல் வருட திதி வந்து ஆட்டத்திதி என்று சொல்வதுண்டு. இறந்தவங்களுடைய முதல் வருட திதி வந்து ஆட்டத்திதி என்று பேருண்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு 2 பட்சம் உண்டு. இந்த பட்சங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த திதிகள் வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து அந்த திதிகளில் வந்து முதல் வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டத்திதி என்பது கொடுக்கப்படும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஆட்டத்திதி கிடையாது, வருட திதி. அந்த கிருஷ்ணபட்சமாக அல்லது சுக்லபட்சமாக எந்த பட்சம் என்ன திதி அந்த திதிகள் வருதோ அதை வந்து வருட திதியாக கொடுக்கப்படுறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த முன்னோர்களுக்கு கொடுக்கப்படுறது தான் இந்த திதி. இதே திதி தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த திதி சூன்யம் என்பது இது எல்லாருடைய ஜனன ஜாதகத்திலும் இருக்கும் ஐயா அப்படின்னம்னா கண்டிப்பாக இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு சில ஜனன ஜாதகங்களில் வந்து இருக்கும், ஒரு சில ஜனன ஜாதகங்களில் வந்து இருக்காது. திதி சூன்யம் வந்து அடைய அமல் இருக்கும். ஆனால் சில பேருக்கு லக்னமே திதி சூன்யமாய் அமைந்திருக்கும். திதி சூன்யம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னம் வந்து அமைவது ஒரு வந்து சில பேருக்கு லக்னம் அமையும், சில பேருக்கு ஏதாவது ஒரு சில கிரகங்கள் அமையும் திதி சூன்யமாய். அப்போ இந்த திதி சூன்யம் என்பதை மிகவும் வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். இது பாதிப்பை கொடுக்குமா? ஒரு ஜாதகம் வந்து திதி சூன்யம் அடைந்திருந்தால் பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாதிப்பை வந்து கொடுக்கும் ஐயா. அப்போ அந்த திதி சூன்யத்தை வந்து நம்ம சரியான முறையில் வந்து எந்த ராசி வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் திதி சூன்யம் அடைஞ்சிருக்கு, எந்த கிரகங்கள் வந்து பலவீனப்பட்டிருக்குன்னு தெரிந்து கொள்வதனால் தப்பொன்றும் கிடையாது. இது 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் வேணாலும் வரலாம். அதாவது எந்த கிரகங்கள் வேணாலும் வரலாம். அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் இப்போ பொதுவாகவே அதாவது இப்போ தனுசு ராசி வந்து திதி சூன்யம்னு வச்சுக்கிடுவோம். பொதுவாக ஒரு கருத்துக்கு தான் இது வந்து ஊர்ச்சிதம் கிடையாது. அதே நேரத்தில் டெம்ப்ளைனில் கொடுத்துருக்கிறதும் ஊர்ச்சிதம் கிடையாது. சும்மா ஒரு ஆவரேஜ்மெண்ட்டாக காட்டியிருக்கிறேன், அவ்வளவுதான். எதையுமே வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட வேண்டாம், கேட்டிங்களா? இதுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்போ அந்த மேச ராசி வந்து திதி சூன்யமாய் அமைந்தால் அந்த மேச ராசிக்கு மேச ராசியில் எந்த கிரகம் வந்து இடம்பெறுதுன்னு பார்க்கணும். சூரியன் இருக்கா, சந்திரன் இருக்கா, செவ்வாய் இருக்கா, ராகு இருக்கா, இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இப்போ மேஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா அதாவது அதில் 9 பாதங்கள் இருக்குது மேசராசியில் மட்டுமே. அது வேறு கணக்கு. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஜோதிடம் என்பது எள்ளளவு கிடையாது, அது சமுத்திரம் அளவு கொண்டது. இதில் நீந்த தெரிந்தவன் மட்டுமே ஜோதிடர் ஆவார். இதில் கரை கண்டவர் எவரும் கிடையாது. அந்த கரை கண்டதில் எவரும் கிடையாது. ஆனால் சொல்லிக்கிடுவாங்க, நான் ஜோதிடத்தில் வந்து கரை கண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எவரும் கரை கண்டவன் கிடையாது, என்னையும் சேர்த்து தான். சரிதானா? நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜோதிடத்தில் வந்து கரை கண்டவன் அல்ல. அப்போ இந்த மேச ராசி வந்து திதி சூன்யமாய் அமைந்தால் இதில் எந்த கிரகம் வந்து இருக்குன்னு பார்க்கணும். எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் வந்து திதி சூன்யம் அடையும். அந்த கிரகம் வந்து செயல் இழக்கும். அந்த கிரகம் வந்து யாருக்கு வந்து அதிபதி, என்ன காரகனாக வருகிறார் என்று பார்க்கப்பட வேண்டும்.
அந்த கிரகம் எந்த காரகனாக வேணாலும் இருக்கலாம். இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா பிதாக்காரகன், சந்திரன் பார்த்திங்கன்னா மாதாக்காரகன், அடுத்து செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா சகோதரக்காரகன், பூமிக்காரகன். இப்படி பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் என்பது இருக்குது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த திதி சூன்யத்தில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ மேசராசியில் வந்து எந்த கிரகமே கிடையாதுயா, இதுக்கு என்ன பலன்? ரைட், மேசராசியில் வந்து அதாவது கேள்விகள் ஒன்று வந்தால் இப்படித்தான் வரணும். மேசராசி திதி சூன்யம் அடைஞ்சிருக்கு. என்ன திதி அப்படின்னு நம்ம இன்னும் சொல்லவே இல்லை, தெரிந்து கொள்ளவே இல்லை. கண்டிப்பாய் சொல்கிறேன், எல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. இப்போ மேசராசி வந்து திதி சூன்யமாய் அமைந்து அந்த ராசியில் வந்து எந்த கிரகமும் வந்து இல்லை அப்படின்னா அந்த ஜனன ஜாதகம் வந்து திதி சூன்யம் வந்து அடையவில்லை. அப்போ ஒன்று தான் வரும் ஐயா? இல்லை, வராது, கூடுதல் தான் வரும். அது ஒவ்வொருடைய திதிகளை பொறுத்து இருக்குங்க ஐயா. அதான் சொல்கிறேன் இல்லையா, இன்ன திதி அப்படின்னு நான் இன்னும் சொல்லலைன்னும், சரிங்களா? அதாவது திதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா 15 திதிகள் இருக்குது. அதில் எந்த திதிகளில் வேணாலும் அந்த குழந்தை வந்து ஜெனிக்கலாம். அப்போ திதி சூன்யம் அடையும், திதி சூன்யம் அடையாமலும் இருக்கும். இது எல்லாமே திதி சூன்யம் அடையும். அனைவருடைய ஜாதகமும் திதி சூன்யம் அடைந்த ஜாதகம்தான் என்று ஊர்ஜிதமாக உறுதியாக நான் சொல்லவில்லை. இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த மேச ராசியில் எந்த கிரகம் இடம்பெறவில்லை என்றால் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை, திதி சூன்யம் என்பது அமையவில்லை. அந்த மேச ராசியில் ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து இருந்தால் திதி சூன்யம் என்பது அடையும். அப்போது எந்த கிரகங்கள் வந்து அமைகிறதோ அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய இருக்குது. தாய், தந்தை, சகோதரம், சொத்து, தாய்மாமன், களத்திரம், அதாவது மனைவி, கல்வி, தொழில், விரயம், இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய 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 அயன சயன பயன் எல்லாமே இருக்குது. அப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த திதி சூன்யத்தை வந்து அவ்வளவு லேசாக வந்து டக்குன்னு சொல்லிடவும் முடியாது. திதி சூன்யம் அமையப்பெற்ற ராசிகள் எல்லாமே கண்டிப்பாக அந்த ராசிகளில் கிரகங்கள் இருந்தால் மட்டுமே கண்டிப்பாக திதி சூன்யம் என்பது அடையும், கண்டிப்பாக பாதிப்புகள் என்பதும் இருக்கும். திதி சூன்யம் அடையாவிட்டால் எவ்வித பாதிப்பும் வந்து இருக்காது. திதி சூன்யம் என்பது என்ன அப்படின்னா திதிகள் தான், வேற எதுவும் கிடையாது. அந்த ஜனன ஜாதக குழந்தை வந்து ஜெனிக்கக்கூடிய நேரங்களில் என்ன திதிகள் ஓடிக்கொண்டு இருக்கின்றதோ, இது அந்த திதி தான். இதில் மூதாவிகள் கர்மா பாதிப்பு எல்லாமே அடங்கும். ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று எழுதையில் பூர்வ புண்ணிய ஜனன ஜாதகம் என்று எழுதுவதுண்டு. அதாவது பூர்வ புண்ணிய ஜனன ஜாதகம் என்று எழுதுவது உண்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவம், அதுக்கு முந்தின ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அதாவது போன ஜென்மமும் அதற்கு முந்தின ஜென்மமும் இதுதான். அப்போது அந்த நிலைகள் வந்து நமக்கு இப்போ வந்து அந்த குழந்தைகள் வந்து ஜனனம் செய்யலை, ஜனனம் ஆகையில் அந்த ராசிகள் வந்து திதிசூன்யம் என்பது கண்டிப்பாக அடையும். ஒவ்வொரு திதிகளுக்கும் திதி சூன்யம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அந்த திதி சூன்யம் என்பது ஏற்பட்டாலும் அதில் எந்த ஒரு கிரகமும் இல்லை என்றால் எந்த ஒரு பாதிப்புகளும் கிடையாது. அதில் எந்த ஒரு கிரகங்கள் வந்து இருந்தால் அந்த கிரகத்திற்கு ஏற்றது போல் எந்த கிரகங்கள் வந்து அதில் சஞ்சாரம் செய்கிறதுன்னு சொல்ல முடியாது. அந்த நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பாதிப்பு என்பது இருக்கும். அப்போ கோச்சாரத்தில் பெயர்ச்சியாகி வர்றார் இல்லையா ஐயா, அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் 9 கிரகங்களும் வந்து பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக அடையும். எல்லா கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது உண்டு. அப்போது அந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடையும் போது இந்த திதி சூன்ய ராசியில் வந்து அந்த கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்தால் அதற்கு வந்து ஏதாவது பலன் உண்டாயா? கண்டிப்பாக உண்டு. எப்படி நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு வந்து ஏற்றவாறு பலன்கள் சொல்கிறோமோ, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லா விஷயங்களையும் எல்லாமே ஒரே நேரத்தில் உரையாட முடியாது. ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு தொகுப்புகளாக மட்டுமே தான் தொகுத்து என்னால் வழங்க முடியும். எல்லா விஷயத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடவும் முடியாது. உங்களுக்கும் கேட்குறதுக்கும் பொறுமை என்பதும் இருக்காது. இப்படி இந்த திதி சூன்யத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. எனவே நேயர்கள் அனைவரும் நம்மளுடைய aadhavan media சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் திதி சூன்யத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.